திமுக மூத்த நிர்வாகிகளுள் ஒருவரான ponmudi விழுப்புரத்தின் திமுக முகமாக அறியப்படுபவர். அண்மையில் நிகழ்ச்சி ஒன்றில் பெண்கள் குறித்தும் சைவம் வைணவம் குறித்தும் ponmudi ஆபாசமாக பேசியது சர்ச்சையானது. இதனையடுத்து திமுகவில் அவரது துணை பொதுச் செயலாளர் பதவியும் அமைச்சர் பதவியும் பறிக்கப்பட்டது. இதனால் வெறும் நிர்வாகியாக மட்டும் இருந்த ponmudi யை தற்போது ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்க தொடங்கியுள்ளனர் திமுகவினர். ponmudi என்னதான் மூத்த தலைவராக இருந்தாலும் அவரது பேச்சு பொதுமக்களிடம் முகம் சுளிக்க வைக்கத்தான் செய்கிறது. அந்த வகையில் அரசு பேருந்துகளில் மகளிர் இலவச பயணம் செய்வதை ponmudi ஓசி பயணம் என்று பேசியதும், அதன் பின்னர் பெண் மக்கள் பிரதிநிதி ஒருவரை சாதியின் பெயரை குறிப்பிட்டு கேட்டதும் சர்ச்சையானது. மேலும் பள்ளி கட்டிட திறப்பு விழாவில் ponmudi பங்கேற்றார். அப்போது நிகழ்ச்சியில் பேசிய ponmudi, எனக்கா ஓட்டு போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டீங்க என ஒருமையில் பெண்களை பேசியதால் அவரிடமிருந்த உயர்கல்வித்துறை பொறுப்பும் பறிக்கப்பட்டது. இப்படி தொடர்ந்து பேசி வந்ததால் அவர் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கப்பட்டார். இந்த நிலையில் திமுக தலைமை வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை மையப்படுத்தி எட்டு மண்டலங்களுக்கு திமுகவில் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டனர். அதிலும் ponmudi யின் பெயர் இடம்பெறவில்லை. ponmudi யின் சொந்த மாவட்டமான விழுப்புரம் மாவட்ட பொறுப்பாளராக அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் நியமிக்கப்பட்டார். மேலும் ponmudi மகன் கௌதம சிகாமணியின் வசம் இருந்த நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் இரண்டு சட்டமன்ற தொகுதிகளை பறித்து புதிய நபருக்கு அங்கீகாரம் வழங்கி கௌதம சிகாமணியின் முக்கியத்துவத்தை குறைத்தது திமுக தலைமை. இது ponmudi மீது கட்சி தலைமை கடும் கோபத்தில் இருப்பதை வெட்ட வெளிச்சமாக காட்டியது. இந்த நிலையில் விழுப்புரத்தில் உள்ள கலைஞர் அறிவாலயத்தில் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தலைமையில் செயற்குழு கூட்டம் இன்று நடைபெறுகிறது. இதனையொட்டி எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தை வரவேற்கும் விதமாக கலைஞர் அறிவாலயம் முன்பாக பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளன. இதில் விழுப்புரம் மத்திய மாவட்ட பொறுப்பாளர் லட்சுமணன், அமைச்சர் எம் ஆர் கே படங்கள் மட்டுமே இடம்பெற்றுள்ளது. ponmudi யின் படங்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் கலைஞர் அறிவாலயமானது லட்சுமணன் பொறுப்பாளராக இருக்கும் தொகுதிக்குள் வருகிறது. இருப்பினும் திமுகவில் மிகவும் சீனியரான ponmudi யின் படங்கள் விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்தில் புறக்கணிக்கப்பட்டுள்ளது அம்மாவட்ட திமுகவினருக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. தனது பேச்சால் திமுக எடுத்த முடிவால் எங்கும் மரியாதை இல்லாமல் ponmudi கதிகலங்கி போனதாகவும் இனி கட்சிக்காக உழைப்பதில்லை என்ற முடிவுக்கு இறங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனால் விழுப்புரம் பகுதியில் திமுகவின் செல்வாக்கு குறைய வாய்ப்பு அதிகமாகவே உள்ளதால் ponmudi க்கு முக்கிய பொறுப்பு ஒன்று அடுத்த ஒரு மாதத்திற்குள் திமுக கொடுக்க முன்வந்துள்ளதாக சொல்லப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.